வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டூ போர்ஷன் ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பெரியநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. periyanaickenpalayam பஸ் ஸ்டாப் இருந்து ஆஃப் கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா மூணு சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எட்நூறுங்க. இந்த வீடு வடக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. இபி கனெக்ஷன் ரெண்டு இருக்குதுங்க. வாட்டர் கனெக்ஷன் ரெண்டு இருக்குதுங்க. ரெண்டல் இன்கம் இருபதாயிரம் ரூபா ப்ரெசண்ட்டாக வந்துட்டுருக்குதுங்க. இந்த வீடு கட்டி அஞ்சு வருஷம் ஆச்சுங்க. இந்த வீட்டுக்கு இருபத்தி மூணு அடி ரோட்டில் போய் ஐம்பது அடி டிஸ்டன்ஸில் நாலு அடி சந்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. கார் பார்க்கிங் இல்லைங்க. டூ வீலர் பார்க்கிங் இல்லைங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை அறுபத்தி அஞ்சு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.